மக்களே லைவ் வந்துச்சான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பாருங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் நம்மளுக்கு தேவை ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் இன்னைக்கு. அது பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு எத்தனை ஓட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஓட்டு வந்து ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட்டு எத்தனை வச்சுக்கலாம் சொல்லுங்கள் நீங்கள். ஒரு பதினஞ்சு ஓட்டு வச்சுக்கோமா. பேசுகிறது கேட்குதா எல்லாத்துக்கும்? நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு பதினஞ்சு ஓட்டும் ஒரு ஏழே ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. புதுசாக பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓட் பண்ணுங்க பார்ப்போம் எத்தனை ஓட்டு வருதுன்னு பார்ப்போம். இப்போ ஓட் பண்ணால் மறக்காம ஓட் பண்ணிட்டு பாருங்க எத்தனை ஓட்டு வருதுன்னு பார்ப்போம். எனக்கு காமிக்க மாட்டேது எத்தனை பேர் பார்க்குறீங்க என்ன ஏது எதுன்னு காமிக்க மாட்டேது. புதுசாக பார்த்தா நம்ம சேனலை ஓட் பண்ணிட்டு hi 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 sister hi sister sister. Vote பண்ணாமல் மறக்காம ஓட் பண்ணிட்டு பாருங்க எத்தனை ஓட்டு வருதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு பதினஞ்சு ஓட்டு. புதுசாக பார்த்தா நம்ம சேனலுக்கு ஓட் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் ஒரு வீடியோ போட்டு பார்த்தீங்களா சிஸ்டர்? நீங்கள் இப்போ வீடியோ வேறு லிங்க் எப்படி இதில் வைக்கிறது எனக்கு? ம். ம். எஸ் பார்த்தேன்ப்பா, super. Okay sister, okay sister. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மொத்தம் சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
சாப்பிட்டீங்களா சொல்லி கீழே மறக்காம எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர். சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கேன். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? ரெண்டு ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு பதிமூணு ஓட்டு வேணும் நம்மளுக்கு. இன்னைக்கு ஷாப் லீவா? இல்லை, போகணும். வீட்டில் உட்காந்துருக்கேன். லீவுனால எதுவும் போகாமல் இருக்கேன். போகணும், இனிமேல் தான் போகணும். புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு தேவை. பப் பப் பப். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாமல் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இன்னும் எத்தனைன்னா ஏழு பேர் தான் தேவைன்னு நினைக்கிறேன். ஏழோ நாலோ தான் இந்த சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு தேவை. ஓட் பண்ணிட்டு பாருங்கள் எல்லாரும். எத்தனை ஓட்டு வருதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு பதிமூணு ஓட்டு தேவை. ஒரு பதிமூணு பதிமூணு ஓட்டு போட்டு விட்டு போங்க பார்ப்போம் மக்களே. என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் சிஸ்டர்? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பண்ணியிருக்காங்க? புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு தேவை. நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் டபுள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் ஒரு லைக் வந்திருக்கு, இன்னும் லைக்கே வரல. மறக்காமல் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான். நான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அடிச்சிருக்கு. அதை வாட்ச் பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள் எல்லோரும். இங்கே சாம்பார் வாழைக்காய் பொரிப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானா நானும் நான் இன்னைக்கு பிரியாணி. இன்னைக்கு பிரியாணின்னு நினைக்கிறேன். வெஜிடபிள் பிரியாணி எப்படி செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னே தெரியல. அப்படிங்கிற வெஜிடபிள் பிரியாணி இருந்துச்சு. ஆனால் நான் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்டேன். மூணு ஓட்டு வந்துருச்சு. இந்த பன்னெண்டே பன்னெண்டு ஓட்டு தட்டி விடுங்க பார்ப்போம். பன்னெண்டு ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். இன்னும் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் பன்னெண்டே பன்னெண்டு ஓட்டு தான். மக்களே புதுசாக பார்த்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம கேமிங் சேனல் ஆரம்பித்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு ஆரம்பிச்சா நான் ஆரம்பிப்பேன். கொஞ்சம் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, வந்துருங்க எல்லாரும். கொஞ்ச நாள்ல ஆரம்பிக்கலாம் ஒரு கேமிங் சேனல் தனியாக ஆரம்பிப்பேன். ம் நல்லா இருக்குமா கேமிங் சேனல் ஆரம்பிச்சா? தெரியல அதை பற்றி. ஆரம்பிச்சால் ஆரம்பிப்பேன், இல்லைன்னா இல்லை.
இந்த சேனல் இருக்கும், கேமிங் சேனலும் ஓப்பன் பண்ணுவேன் புதுசாக. அதுலேயும் லைவாக போடுவோம், இதுலேயும் லைவாக போடுவோம். இதில் வந்து சும்மா நம்மளா பேசிக்கலாம். அதில் வந்து கேமிங்கை பற்றி நாலு ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஜஸ்ட்டு ஒரு பதினோரு ஓட்டு தான் நம்மளுக்கு தேவை. மறக்காம புதுசாக பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணிட்டு பாருங்க. பதினோரு ஓட்டை போட்டு விட்டு பாருங்கள். லைக் பண்ணாட்டி லைக் பண்ணிக்கோங்க. ட்ராவல் விலாக் வீடியோ போடுறேன். ட்ராவலாக ட்ராவல்லாம் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறையா பேர் இங்கே இருக்காங்க சிஸ்டர். பொண்ணுங்களே நிறையா பொண்ணுங்க இருக்குது. ட்ராவல் வீடியோ போட்டு இவ்வளோ ஒன்றுமே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்கன்னாலும் நம்மளுக்கு தெரியும் சிஸ்டர். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. ஜஸ்ட்டு செவன் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் நம்மளுக்கு புதுசாக வேணும். ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணிட்டு போட்டாலே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. நாளைக்கு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன் சிஸ்டர். நாளைக்காச்சும் தரமாக ஒரு வீடியோ இறக்கிடுவோம். நம்ம எப்படிலாம் ஆயிரம் அடிச்சோமோ அதுக்கெல்லாம் போட வேண்டியதான். எல்லாம் கரெக்டாக நம்ம நம்ம அண்ணனை பார்த்தா நம்மளே வளர்ந்துருக்கோம். நம்ம அண்ணனே படத்துல இருந்து நீக்கிட்டாங்க. ஆமாம். புதுசாக பார்த்தா கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்க. பதினோரு ஓட்டு தான் எனக்கு தேவை நம்மளுக்கு. ஜஸ்ட் லெவன் ஓட்டு, ஏழு ஏழு லைக்கு, ஏழு ஏழு சப்ஸ்கிரைபரு. பதினோரு ஓட்டை போட்டு பாருங்க பாப்போம் எல்லாரும். பதினோரு ஓட்டை பறக்க விடுங்க. இன்னும் ஒரு பதினோரு ஓட்டு மக்களுக்கு பதினோரு ஓட்டு நிறையாலாம் இல்லை, ஜஸ்ட் லெவன் ஓட்டு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பாருங்க. லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. நம்மளுக்கு ரொம்பலாம் இல்லை தேவையில்லை. ஏழு சப்ஸ்கிரைபர். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க எல்லாரும். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களை. கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? புதுசாக பார்க்கலாம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க.
புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் டபுள் டேக் பண்ணிட்டு பாருங்க. லைக்கை ஸ்க்ரீனில் டபுள் டேக்கு பாருங்கள். ஓப்பன் எல்லாரும் பண்ணிட்டு பாருங்கள். ஒரே ஒரு லைக் தான் வந்துருக்கு. இந்த சப்ஸ்கிரைப் பட்டனில் சிவப்பு பட்டன் அப்படியே லைட்டாக அப்படியே டச் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ஏழே ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. மறக்காமல் ஏழு சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு ஆனால் லைவில் நம்ம அச்சீவ் பண்ணிட்டு தான் போகிறோம் அப்படின்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஓட்டு நான் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். ஓட்டிங் தான் நம்மளுக்கு மெயின். ஓட்டிங் ஒரு ஆறு ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு ஒம்பதே ஒம்பது ஓட்டு தான். இன்னைக்கு பதினஞ்சு ஓட்டு தான். ஒம்பது ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். Hi bro, Vijay bro, hi bro, hi bro, hi bro bro சாப்பிட்டியா ப்ரோ? மறக்காம ஓட் பண்ணி பாருங்க எல்லாரும். ஆறு ஓட்டு வந்துருச்சு. இன்னொரு ஒம்பதே ஒம்பது ஓட்டு தான். புதுசாக ஒம்பது ஓட்டு அப்படியே டக்குனு ஸ்க்ரீனில் டபுள் டிக்கு ஒம்பது ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். சாப்பிட்டீங்களா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஒரு ஏழு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. ஜஸ்ட்டு செவன்ட்டி அடிக்க அடிச்சிருவோம் நம்புறேன். இந்த லைவில் இந்த லைவில் ஏழு ஏழு சப்ஸ்கிரைபர் நம்ம அடிச்சு நம்ம வீடியோ அப்படியே பாருங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க எல்லாரும். சாப்பிட்டியா ப்ரோ? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா? வீடியோ நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இன்னைக்கு. மறக்காம வீடியோ எல்லாரும் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணோம் அதை பற்றி தான் போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லாரும் வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ நம்ம சேனலை போய்ட்டு மொதல் ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ போய் பாருங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவை பார்த்து இப்போ ஒரு ஏழே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் எல்லாரும். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம தௌசண்ட் கே எப்படி அடித்தோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு ஒம்பது ஓட்டு போட்டு பாருங்கள் எல்லாரும். ஒரு ஒம்பது ஓட்டை போட்டு பாருங்கள் அந்த வீடியோவை. மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒன்பதே ஒம்பது ஓட்டு தான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஒம்பது ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். ஒம்பது ஓட்டு, ஆறு ஓட்டு வந்துருச்சுங்க. ஒம்பதே ஒம்பது ஓட்டுச்சு. கரெக்டு தான், ஒம்பதே ஒம்பது ஓட்டு தான். புதுசாக இருக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க எல்லாரும். கீழே ஓட் பண்ணாங்க, ஓட் பண்ணிட்டு பாருங்க.
இன்னும் ஒரு ஒம்பது ஒம்பது ஓட்டு தான் நம்மளை தேவை. ஒம்பது ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம் மக்களே. எனக்கு ஒரு வீடியோ போட்டுருக்காங்க, அந்த வீடியோ எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். புதுசாக பார்த்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் டபுள் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. எல்லாரும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஒரு ஒரு ஒம்பது ஒம்பது ஓட்டு தான் நம்மளுக்கு தேவை. ஜஸ்ட்டு ஒம்பது ஓட்டு போட்டு பாருங்களா. ஒம்பது ஓட்டை பறக்க விடுங்க பார்ப்போம். ஒம்பது ஓட்டை சட்டு சட்டுன்னு. இன்னைக்கு ரெண்டா லைவ் வந்த வாய்ப்பு இருக்குது. அஞ்சு மணி போல் லைவ் வந்தாலும் வருவேன் சாயந்தரம். எல்லாரும் மறக்காம சேனலை பாருங்கள். அஞ்சு மணிக்கு லைவ் வந்துடும். சரி, லைவ் ஆன் பண்ணிக்கிறேன். Bye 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 bye, see you. எல்லாத்துக்கும் டாட்டா.